அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ இதில் பார்த்துட்டு இருக்கிற இந்த செடி வந்து ஓமவல்லி இலை அப்படின்ட்டு சொல்லுவாங்க. இது வந்து சின்ன பிள்ளைகளுக்கு சளிக்கு ஒரு மிக ஒரு அற்புதமான ஒரு மூலிகை. இது நம்ம நர்சரியில் நாங்கள் கொஞ்சம் நிறையா வச்சுருக்குறோம். இந்த இலையை அப்படியே பறித்து இந்த தோசைக்கல்னு சொல்லுவாங்களா, அதில் முன்னையும் பின்னுமாக கொஞ்ச நேரம் வச்சு சூடு ஏற்றணும். கொஞ்சம் நல்லா சூடு ஏற்றி ஒரு 5 இலையோ 6 இலையோ பறித்து அப்படி நல்லா சூடு ஏற்றி அப்புறமா அதை ஒரு துணியில் வச்சு நல்லா புழிஞ்சிங்கன்னா அதனுடைய சாறு வரும். அந்த சாறு தான் முக்கியம். அதை அந்த சிறு பிள்ளைங்களுக்கு கொஞ்சமாக எடுத்து அப்படி நம்ம கொடுத்தோன்னா அந்த நெஞ்சு சளி உடனே கேட்குறோம். இன்னும் அற்புதமான மூலிகைகளை நம்ம சேனலில் போடுவோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ நாங்கள் போடக்கூடிய அரிய விட வகையான மூலிகைகளையும் நீங்கள் தெரிஞ்சிக்கலாம். உங்களுக்கு தேவைன்னா நாங்களும் உங்களுக்கு சப்ளை பண்ணுவோம். சீக்கிரத்தில் நம்ம நர்சரி வச்சுருக்குறோம். அதில் வந்து இன்னும் தொடர்ந்து உங்களுக்கு பல வீடியோக்களை நாங்கள் கொடுக்குறோம் உங்களுக்கு.